அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். சுங்கக்கட்டணம் ரூபாய் மூன்றாயிரத்திற்கு வருடாந்திர பாஸ் திட்டம் ஆகஸ்ட் பதினைந்து முதல் அமல்படுத்தப்படும் என ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்திருக்கிறார். வணிக பயன்பாடு அல்லாத கார், ஜீப், வேன் உள்ளிட்ட வாகனங்களுக்கு ரூபாய் மூன்றாயிரத்திற்கு வருடாந்திர சுங்கச்சாவடி பாஸ் திட்டம் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ரூபாய் மூன்றாயிரம் செலுத்தி ஓராண்டுக்கு அதிகபட்சமாக இருநூறு முறை சுங்கச்சாவடிகளை கடந்து செல்லலாம் என்றும் ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி இந்த அண்மை செய்தியில் தெரிவித்திருக்கிறார். நாம் அதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சுங்க கட்டணம் ரூபாய் மூன்றாயிரத்திற்கு வருடாந்திர பாஸ் திட்டம் ஆகஸ்ட் பதினைந்து முதல் அமல்படுத்தப்படும் என ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்திருக்கிறார். வணிக பயன்பாடு அல்லாத கார், ஜீப், வேன் உள்ளிட்ட வாகனங்களுக்கு ரூபாய் மூன்றாயிரத்திற்கு வருடாந்திர சுங்கச்சாவடி பாஸ் திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. ரூபாய் மூன்றாயிரம் செலுத்தி ஓராண்டுக்கு அதிகபட்சமாக இருநூறு முறை சுங்கச்சாவடிகளை கடந்து செல்லலாம் என்று ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.